ரெண்டு பேரும் பார்த்தியா மாடி ஏறி நல்லா விளாட ஆரம்பிச்சிட்டாளுங்க. என்ன ரெண்டு பேரும் என்ன மேலே மாடியில் ஏறி என்ன பார்க்க போகிறீங்களா, ஊர் சுற்ற போகிறீங்களா ரெண்டு பேரும்? இவ அக்கா, அவள் தங்கச்சி. தங்கச்சி பெருசாக இருக்குங்க எப்பயுமே. இதுக்கு முன்னாடி பிறந்ததில்ல அந்த பெரிய குதிரை சின்ன குதிரை. அவள் சின்ன குதிரை பெரிய ஆளாயிட்டா, பெரிய குதிரை சின்னதாக போச்சு. என்ன பண்ணுறீங்க Guluvu, என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கா? ஆ நல்லா இருக்கா? அவள் இப்போ வளர்ந்துட்டா கொஞ்சம். இவ இன்னுமே வளரல. இந்த கலரை நான் கொஞ்சம் இந்த கலரை பார்த்துருப்பீங்க அதிகமாக. இது கொஞ்சம் இந்த வித்தியாசமாக இருக்கும். அது நம்ம தாயை போல் இருக்குது, டைனோசர் போலவே இருக்குது. அப்படியே HSL dinosaur போல் இருக்குது. பார்ப்போம் இது எப்படி வளருதுன்னு போக போக தெரியும். வரீங்களா மேய்ச்சலுக்கு? இன்றைக்கி வரி குதிரை மாட்டினாலா போச்சு. நீ மாறி குதிரை வாங்கி விடட்டியா? மாறி குதிரை நீ ஓடிடு வரி குதிரை, நீ விட மாட்டேன் போ. இன்னைக்கு நேற்று மும்மச்சியை பிடிச்சி வாட்டிக்கிட்டியா, அன்னைக்கு நம்ம வரி குதிரை ஓடு ஓடு ஓடு. எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். இனிமே இந்த ஏரியா ஃபுல்லாக கட்டு மாடு அதிகமாக வந்துடும். அதாவது பால் மாடு, சிந்து மாடு அதிகமாக இந்த ஏரியா ஃபுல்லாக கட்ட ஆரம்பிச்சிருவாங்க. இனிமேல் இந்த ஏரியாவில் மேய்க்க முடியாத சரௌண்டிங்கில் நம்ம அப்படியே ஆப்போசிட் தூரமாக போகணும். கட்டு மாடு அதிகமாகிடுச்சுங்க. செம்பரி ஆடு குறைஞ்சிச்சு, வெள்ளாடு மேய்ச்சல் கொஞ்சம் அதிகமானாலும் வெள்ளாடுக்கு இனிமேல் இந்த பக்கம் மேய்ச்சல் குறைய போப்பது. அதிகமாக கட்டு மாடு தாங்க வரப்போகுது. ஏன்னா வீட்டுக்கு வீடு மாடெல்லாம் எல்லாமே இங்கே ஏரியா வந்துருச்சு. இப்போயே கிட்டத்தட்ட ஒரு 50 மாடுக்கு வந்துருச்சு. கரெக்டாக இன்னும் ஒரு ஆடி மாதத்துலாம் அடித்து நெருக்கி வந்துருங்க. 100 மாடுக்கிட்ட வந்து மேய்ச்சிரும். மேய்ச்சல் ரொம்ப டிமாண்ட் ஆக போகுது. சரி வாங்க நம்ம கடை கடை கடன் ஆரம்பிப்போம். நம்ம கம்மாயில் கொஞ்சம் லேட்டு தான் கட்டுமாடு வருது. ஏன்னா பக்கத்து ஊர் கம்மா, இந்த பக்கத்தூர் சொல்லலை நம்ம போகணும், அது இல்லை 100 பக்கத்தூர் கம்மாங்கிட்டு இருக்குது. நம்ம மேட்டுக்காட்டு போகிற வழியில் அந்த பக்கம் இருக்குது. அங்கெல்லாம் வெள்ளாடுக்கு சுத்தமாக மேய்ச்சலே கிடையாது. செம்பரி ஆடுக்கு வந்து ஏதோ ஒரு ஆடு தான் மேயும். அதுவும் எப்பயாவது வாரத்துக்கு ஒன்று தான் மேயுமா. முக்கால்வாசி எப்படி இந்த கட்டு மாடாக கட்ட மாட்டாங்க, அப்படியே விட்டு அவுத்து விட்டுருவாங்க. தன்னாலே அது பாடு கம்மாக்குள்ளே தெரியும், வேறு எங்கேயும் போகாது. அதனால் மாடு அதிகமாக தின்னதில் புல் வெள்ளாடுலாம் சும்மாவே நல்லா புல்லுறாகும். இதெல்லாம் மாடு மேய்ச்சல தொடாது. செம்பரி ஆடு அப்பப்போ வந்து மேயுமா. அந்த ஏரியா ஃபுல்லாக அதிகமாக கட்டு மாடான். அதனால தான் அந்த ஏரியா யாரும் போகவே மாட்டாங்க வெள்ளாடுக்கு. நானும் போகணும்னு போய் பார்த்தேன். கடைசியில் பார்த்தா கட்டு மாடு ரொம்ப அதிகமாக இல்லை, அங்கே போகிறது வேஸ்ட்டு. இங்கிட்டு பக்கத்தூர் போகிறோம்ல, எங்கேயோ கூட பரவாயில்ல மேய்ச்சல் இருக்குது. ஆனால் சின்ன கம்மா இருந்தது. இப்போ நம்ம ஊர் கம்மாவில் அதிகமாக கட்டு மாடு வந்துருச்சு. ஏன்னா இப்போ ஒரு தோட்டத்துக்கு குறிப்பிட்ட அளவுக்கு ஒரு 4 மாடு 5 மாடு வச்சுருக்காங்க. அதனால் அதிகமாக எல்லாமே அங்கே விவசாயம் பண்ணுறதுனால இங்கே இங்கே வந்து கட்டிக்கிறாங்க. பிளான் பி ரெடி பண்ணணுங்க. பிளான் பி என்ன செய்ய போகிறேன்ட்டு நானும் தீவிரமாக யோசிக்கிறேன். என் மேய்ச்சல் நிலம் குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. கடைசி வரைக்கும் இதுக்குள்ளேயே நம்மளால் சுத்த முடியாது. ஏன்னா போக போக ரொம்ப குறைஞ்சிரும், டிமாண்ட் ஆயிரும். மழை காலமும் ரொம்ப மாட்டிக்கிடுவோம். இதுக்கு தீவனத்துக்கு ஏதாவது பசங்களுக்கு ரெடி பண்ணணும். இல்லாட்டி சட்டு போட்டுன்னு மூட்டை முடிச்சு கட்டி அடுத்த ஊருக்கு கிளம்ப வேண்டியதாங்க. வேறு வழியில் புலம்பெயர்ந்து போகணும். தெனாவிட்டே எங்கே போகிற நீ? அங்கிட்டு போகக்கூடாது, இங்கிட்டு வா, இந்தா இங்கிட்டு வா, நம்ம இந்த பக்கம் போகணும். நான் சொன்னேன்ல இன்னொரு வெள்ளை வேலை மரம், அது ஒன்றே ஒன்று, அந்த ஒன்றே ஒன்று இந்த ஏரியாவில் ஒன்று தாங்க இவ்வளோ தூரம் நல்லா வளர்ந்துருக்கு. இது வெள்ளை வேலை மரம் தான். இதை விட ஹைட்டு ஒன்று இந்த அந்த பக்கத்தில் வளர்ந்துச்சு.
இடி விழுந்து பயவுள்ள அதுவும் காலியாக போச்சு. இப்போ இது ஒன்று தான் இருக்குது, மீதி எல்லாம் பொடி மட்டும் நார்மலாக இருக்குது. வேளா மரம் ரொம்ப குறைஞ்சி வச்சுங்க சார். நிறையா இருந்துச்சு. நான் சின்ன பிள்ளை இருக்கும்போது ஏகப்பட்ட கடை இருந்துச்சுங்க. இப்போ ஏகமாக எல்லாமே வெட்டலைங்க யாருமே. அதான் இடி விழுந்து இடி விழுந்து அதோட காலி. இந்த ஏரியாவில் ஒரு 4-5 இருந்துச்சுங்க சரியான ஹைட்டில். நல்லா எப்படி சொல்ல, அந்த ஒரு தென்னை மரம் பாதி ஹைட்டில் இருந்துச்சுங்க. எல்லாமே இடி விழுந்து சொல்லியே போச்சு, சோலி முடிஞ்சு வச்சு. ஒரு நண்பர் வேறு ரொம்ப நாளாக நாட்டு மாடு வாங்குங்க வாங்குங்கன்னு சொல்லி கமெண்டில் சொல்லிக்கிட்டே இருக்கார். நண்பா, இப்போதைக்கு வீட்டோட சூழ்நிலை ரொம்ப எப்படி சொல்ல, பொருளாதார சூழ்நிலை வீட்டில் ரொம்ப தட்டுப்பாடாயிருச்சு. அதனால் இப்போதைக்கு எதுவும் கையில் காசு எதுவும் இல்லை. மாடு வாங்குகிற ஐடியாவே இப்போதைக்கு குறைஞ்சி போச்சு. ஏன்னா பசங்களுக்கு இப்போது இட வசதி எப்படி சொல்ல, இவங்களுக்கு நல்லா ஒரு கொட்டை ரெடி பண்ணுறதுக்கு அதுக்கே கொஞ்சம் அமௌண்ட் ரெடி பண்ணிக்கிருக்கோம். ஏன்னா இப்போதைக்கு மழை காலம் வந்துருச்சு, நெருங்கிடுச்சு. இன்னும் ஒரு 4 மாதம் தான். புரட்டாசி வந்தாலே ஆடி வந்தாலே எங்கே பிடிச்சி வந்துடும். அதனால் அவங்களுக்கு நாட்டு மாடு வாங்குறதுக்கு எதுவுமே மாடே வாங்குறதுக்கு ஐடியாவே இப்போதைக்கு குறைஞ்சி வச்சு. பார்ப்போம், ஃப்யூச்சரில் கண்டிப்பாக காசு கொஞ்சம் ரெடி ஆச்சுன்னா கண்டிப்பாக வாங்குறேன். அரு கருவச்சி மோகல என்ன வேகத்தில் தின்றா, அத்தையை தின்றுடு வாங்கிட்டு ஒரு மேலே ஏறி தின்றுவாங்க. விறு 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 தின்ட்டு வரேன் அவர் வரேன் அவர். என்னடா வரி குதிரை எங்கடா விட்டுட்டு வந்துட்டியா? வரு இலை போயிரும் தின்றேன். பரவாயில்லையா, வாஸ்ட் ஆகிட்டாடி கருவச்சி மலை, வாஸ்ட் ஆகிட்டேன். இன்றைக்கி நம்ம பலூன் மக, அது போக நம்ம வெள்ளச்சி மக இருந்தால அவர் 2 பேர்த்தையும் வீட்டில் விட்டு வந்துட்டேன். காரணம்டா பலூன் மக ஒரு 5.5 மாதம் கிட்ட இருக்கு நினைக்கிறேன், 5-6 மாதம். இப்போ 4 மாதம் கிட்ட தான் வருவான், 4 4.25 மாதம் தான் வருவான் நம்ம சின்ன வளர்ச்சி மக. 2 பேரும் பருவம் வந்துருச்சு. இன்னும் ஒரு 6 மாதம், ஒரு 6 5.5 6 மாதம் கூட 2 பேருமே ஆகலை. 6 மாதம் ஆச்சுன்னா பருவத்தை விடலாம். இப்பயே விட்டோம்னா குட்டி ரொம்ப அப்புறம் வரி குதிரை விட மோசமாயிருவாளுங்க. என்ன வேணும் உனக்கு? வேறு வேறு எனக்கு குர்றா எனக்கு குர்றான்றா. வேறு அவன் போட்டும் போட்டோம் நான் கொடுக்குறேன். உங்களுக்கு காது கேட்குதா? தூரத்தில் எங்கிட்டு வயக்காட்டு பக்கம் மருந்து அடிக்கிறாங்க நெல்லுக்கு. நெல்லுக்கு கடைசி மருந்து அடிப்பாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம வயக்காடு பக்கம் போகலான்னு இன்றைக்கி முடிவு பண்ணியிருந்தேன். இருந்தாலும் வேணாம், நம்ம அங்கே போக வேணாம். ஏய் இருக்கு பாண்டி விட்றா, ஸ்கைப்பாலை விட்றா, ஸ்கைப்பால் ஆடு பட்டி இருக்கா. அவளே நிறசனையாக இருக்கா, நடக்க மாட்டாப்புல இருக்கா. ஆனால் சேட்டை மட்டும் கூடி போச்சு. நல்லா கொம்பை வச்சு நறுக்கு நறுக்கு குத்திரியா. ஆனால் நம்ம பெரிய கடா வம்பளுக்கு அப்படின்னா இவனை வம்பளுக்க மாட்டேன்ல, ஒரு முட்டு முட்டுனா ஓடி போயிடல. ஆனால் அதுக்கு நம்ம பெரிய அமைச்சர் பரவாயில்லைங்க. இதுக்கு முன்னாடி இந்த கடை அதனால ஒரு பருத்தி காட்டில் அழுவி காட்டில் மேய்ச்சிக்கிருந்தோம். அப்போ ஏகப்பட்ட ஆடு வெள்ளாடு வந்துச்சு. அது ஒரு பெரிய வெள்ளை கடை ஒன்று வந்துருச்சு. 2 வெள்ளை கடை, 2 கடை கடை வம்பா வேணா போய் முட்டி முட்டிகிட்டே வருவியான். நல்லா சண்டை ஓடுவியா. அதில் பயம் உள்ள எதிர்த்து முட்டிப்பேன் பெரிய அமைச்சர். இந்த ஏரியாவில் நல்ல புல் கிடக்குங்க, மாடு மேய்கிற அளவுக்கு நல்லா புல். யாரும் வரல போல, என்னன்னு தெரில. நம்ம வெள்ளை ஆடுக்கு வந்து இங்கிட்டு செந்தட்டி இருக்குது. நான் மேய்கிறாங்களா அந்த ஓரத்தில் நல்லா செந்தட்டி கிடக்கு. சின்ன குதிரை நின்றா என் ஹைட்டுக்கு இருக்காங்க. ஒரு ஆள் மட்டும் ஹைட்டுக்கு வந்துட்டாங்க, வளர்ந்துட்டா பரவாயில்ல. ஹார்லிக்ஸ் போன்விட்டா எல்லாத்தையும் சாப்பிட்டுக்கிட்டு இவ்வளோ பெரிய ஆள் ஆகிட்டான். நான் தள்ளி போகிறேன், நாளை விட்டுரு நாளை விட்டுரு. நண்டே தன்னந்தனி ஆளா, தனிக்காட்டு ராஜாவா, நீ என்ன பண்ணிக்கிருக்க? What are you doing நண்டே? நடுத்தரு நண்டே நண்டே. நேற்று சாயந்தரம் நல்லா கூடி நல்லா அந்த ஓட பக்கம் நல்லா இருந்துச்சுங்க, முத்தி போச்சு. இதெல்லாம் இப்போ தான் இளங்கொடி, சும்மா தவிர தலை தலை தான் கடிப்பாங்க, ஃபுல்லாக கடிக்க மாட்டாங்க. இன்னும் கொஞ்ச நாள் இதுவும் முத்தி. இந்த பக்கம் மொதல் நிறையா கொடி இருந்துச்சு, இந்த இப்போலாம் ஒன்றையும் காணோம். நம்ம சாயந்தரம் தான் அந்த ஓட பக்கம் நேற்று மாதிரி அந்த பக்கம் போகணும். 5 மணி ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோ. அந்த ஓடைக்கு கம்மாயில் பாதி அந்த வடக்க பக்கம் ஒரு ஈக்காக கூட இருக்க மாட்டாங்க. சில பேர் அந்த செம்பிளாட்டுக்காரங்க இருந்தால் உண்டு, இல்லாட்டி கிடமாட்டுக்கிறவங்க உண்டு. இப்போ ஒருத்தர் இருக்க மாட்டாங்க. என்னாட்டே தெரியல, அந்த சுடுகாடு பாய்துக்கிட்டே தெரியல, ஒரு ரூபாய் வர மாட்டாங்க. எம்பிட்டு மேட்சாக இருந்தாலும் சரி, மழையெல்லாம் பெஞ்சுனா மொத்தம் கிட்ட வர மாட்டாங்க. ஒரு சோடாக்கு போட்டதில் ஓடி போவாங்க, யாருமே இருக்க மாட்டாங்க. நான் எதார்த்தமாக அந்த ஒரு வருஷம் கிட்ட தான் போகிறேன். நல்லா ஒரு வருஷம் கிட்ட தான் சாயந்தரம் தான் எல்லாம் பையன் போய் நின்று மேய்வாங்க. என்ன கொஞ்சம் ரிஸ்க்கு அதிகமாக. நாய் நம்ம வெள்ளாடுக்கு நாய் தான் கடிச்சு போடும், அதுதான் பார்க்கணும். அந்த பக்கம் முள் வேறு அதிகமாக இருக்குது. உமச்சியோட மகர் கிளப்பி பிறந்தவன் இவனை காய் அடிக்கணும் வேறு. ஏன்னா இப்போ 3 மாதத்துக்கிட்ட ஆயிடுச்சு. கரெக்டாக இதான் பருவம், காய் அடிக்கிற பருவம். பார்க்க நல்லா நடுவடையாத்தான் இருக்கான். எத்தனை வேறு கிடாய்க்கு சொல்லுங்கள் நீங்களே. நல்லா அந்த கரெக்டாக அந்த ஒரு செம்பிளாடு கொடுத்துல ஒரு 2 நாள் முன்னாடி பார்த்தோம்ல, அந்த கோடு போட்டு கண்ணுக்கு நேரம் கோடு போட்டு நம்ம யாரும் மூலி எனக்கு அந்த அது மாதிரி தான் இருக்குது. அந்த கிராஸ் அடிச்சு தான் இருக்குது. நல்லா தான் நடுவடையாத்தே இருக்கான். இருந்தாலும் என்ன செய்ய, எத்தனை பேர் வைக்க முடியும்? இவனும் காய் அடிக்க வேண்டியதாங்க. உன்னை காய் அடிச்சிரும் டேய். இந்த வெயில் வேறு அடிக்க ஆரம்பிச்சிச்சு, மோடம் போட்டுருந்துச்சு இந்த வெயில் அடிச்சிருச்சு. காய் அடிக்கிற அடிச்சு விட்டா கொஞ்சம் கொஞ்சமாக தேர்ந்துக்கிருவியான். ஓடு உள்ளே போய் மேய்ங்க, நல்லா கொஞ்ச நேரம் செந்தட்டி கிந்தட்டி ஏதாவது கடிங்க. இந்தா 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 அத்தே நம்ம மூலி பையன் உள்ள நம்ம கருவச்சி மகளை போட்டு விரட்டிக்கிருக்கான். வா வா இந்தா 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 ஓடியா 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 ஓடியா, நான் பார்த்துக்கிறேன். வா வா வா, ஏய் ஏய் வாடா, இந்தா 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 மூலி இந்தா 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 வா வா, இங்கிட்டு வா இங்கிட்டு வா, போகாதா, இங்கிட்டு வா, இந்தா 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 இங்கிட்டு வா இங்கிட்டு வாடி, அங்கிட்டு போகாதடி கருவச்சி மலை. அவன் இப்போ விரட்டிக்கிருப்பான், அப்புறம் ஒன்று மேய விட மாட்டேன். எவ்வளோ ஒரு நிமிஷம் எந்த கற்றுக்கு திரு இங்கிட்டு ஓடியா. அவன் எந்தா நிற்கிறான் பாரு, இங்கிட்டு ஓடியா, இந்தா இங்கிட்டு வா. நம்ம ஸ்கைப்பால் தான் மொதல் வர்றா. இப்போ வெயில் தாங்க முடியல, ஓடியா ஓடியா வந்து தூங்க. என்ன மைக்கில் நீ மொத்தம் வைக்காடா, நீலாம் இளந்தாரி புள்ள, நல்ல வேகமாக வரேன் பாரு. கருவச்சி மலை தனியாக போய் அவன் முட்டிடுவாங்க, விரட்டு விரட்டு விரட்டுறாங்க, எவனும் தூங்க விட மாட்டாங்க. இந்த உனக்கு தாண்டி காய் அடிக்கணும், உனக்கு ரொம்ப சேட்டை பண்ணுறேன் உள்ள. இன்றைக்கி நம்ம வரி குதிரையை மேய விட மாட்டேன் தவறாம பாரு. வரி குதிரை எங்கே இருக்கோ வரி குதிரை பின்னாடியே நம்ம பெரிய கடை விரட்டிக்கிட்டே இருக்கான். வரி குதிரை கொஞ்ச நாள், இன்னும் கொஞ்ச நாள் ஒரு மாதம் கழித்து விரட்டி இருந்தால் நல்லா இருந்திருக்குங்க. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, கொஞ்சம் குட்டி நல்லா தெளிஞ்சிருப்பா. அதுக்கப்புறம் குட்டி அப்புறம் பருவம் வந்து ரெண்டாவது பருவம் ஆடு விழுகும்போது நல்லா இருப்பாள். அதுக்குள்ளே என்ன செய்ய, பருவம் வந்துருச்சு, எல்லா ஆடு விரட்டுதுன்ட்டு நானும் விரட்டுறேன் நானும் விரட்டுறேன் விரட்டிட்டு பாரு எலும்பாக இருக்காங்க. பாருங்க, சொன்னால் நம்ம இந்த பச்சை காலத்தில் எலும்பாக இருக்கான்னு அதிசயமாக இருக்குது. நல்லா படுங்க, அடிக்கிற வெயிலுக்கு நல்லா குள்ளு குள்ளு குள்ளுன்னு ஏசி போட்ட மாதிரி நல்லா சில்லுன்று காற்று வருது. நல்லா தூங்கவும். அடுத்து எப்படி மணி 12:15 1:15 2:15 2 மணி நேரம் தூங்குனா சாயந்தரம் 6 மணி வரைக்கும் நல்லா மேயலாம். ரெஸ்ட் எடுங்க. மொழியை கடிக்க போகுதுடா. ஆத்தே ஆத்தே தோட்டம் வர்றியாடா ஆம்பளை, என்ன இப்போலாம் தோட்டம் வர்ற? நம்ம கருவாச்சி போல துண்டை போட்டு பொத்திட்டு விரட்டிக்கிட்டே இருந்தால துண்டை போட்டு புரட்டிட்டு அத்தை பார்க்குறான் பாரு. என்னடா அது திருப்பி வரையா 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 வாடா இந்த பாறா என்னன்னு பாடுறா. பின்னாடி போயிடுவோம், என்ன பண்ணுறேன்னு பார்ப்போம். வரையா வரேன் கிட்ட பார்க்குறியா? என்ன அது ஒரு பேயா இருக்குமோ ஏலியனா இருக்குமோ?
ஐயோ தூத்து பார்க்குறியா? இவன் இன்னும் அசைதை பார்க்கல. நம்ம கண்ணுமை மக லைட்டாக அசைஞ்சு திருச்சி ஓடிடுவாங்க. கிட்ட வரேன் வந்து பார்க்குறேன், என்னடா அது என்ன இருக்கும், உத்து உத்து பார்க்குறியான். யார் யார் வரல வரி குதிரை ஆத்தி ஒரு ஊரே வரேன். எங்கடா இருந்தீங்க இன்ன வரைக்கும்? விட்டுட்டு போக தெரிஞ்சு வாரு. உன்னை எத்தையில ஏ கச்சாமானே நான் ஓத்திர போகிறாங்க. ஒரு கடை தள்ளி விட போகிறான்டா, தள்ளி ஆள போகிறான் சாமி, தள்ளி எடுக்கிறா. முடியா கண்ணு போய் முடியா வா, போய் தண்ணியை குடிங்க. இட்டு வா குடியா கச்சாமாலே. எங்கள் ரெண்டு கத்துறா வரேன் வித்தியாசமாக கத்துறா கிட்டா. அது தண்ணிடி அந்த பக்கம் வர முடியாது. அவள் கரெக்டாக அங்கிட்டு ஓ தண்ணி பக்கம் தான் போகிறா சகதிக்குள்ளே. இங்கிட்டு வா, இங்கிட்டு வாடி, அந்த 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 இங்கிட்டு வா, சுற்றி வா, எங்கிட்ட மேட்டில் ஏறி வா வா வா, அங்கிட்டு போ, மாடு முன்னாடி போகாத, அங்கிட்டு வா. எது இதா நல்லா வரட்டுதா? ஹா ஹா இந்த மாடு முட்டுமோ? ஹா திரும்ப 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 போ, மாடு வருது, திரும்ப போ, முட்டி போடும், திரும்ப திரும்ப. ஸ்கைப்பால் மாடு வருது, திரும்ப அங்கிட்ட முட்டி போடும். சின்ன குட்டியை திரும்ப இங்கிட்டு தான் மாடு இருக்குது. ஸ்கைப்பாலே மாடு முட்டை தெரிஞ்சு கொஞ்சம் நேரத்தில் கிடமாடு. நான் அதுக்கு தாங்க அதிகமாக கிடமாடு இருக்க டயத்தில் தனித்தனியாக தனியாகவே மேய்ச்சேன். ஏன்னா குட்டி நம்ம ஆடு ஈன்ற வரைக்கும் கொஞ்சம் கிடமாடு எப்பயுமே இந்த வெள்ளாடு செம்பரி ஆடுலாம் பார்த்தா மோசமாக முட்டும். அது ஏற்கனவே செம்பரி ஆடுக்காரங்களை ஒரு தடவை முட்டி போச்சு, குட்டி செத்து போச்சு. அதனால தான் அந்த ஒரு பயத்துக்காக தான் கிட்டேயே போடக்கூடாது, தனியாகவே முடிஞ்ச அளவுக்கு மேய்ப்பேன். கிடமாடு வந்தாலே ஒரு ஒரு மாடு சொல்ல முடியாது, நல்லா தான் இருக்கும். ஒரு ஒரு மாடு அப்படி இல்லை, கண்டுக்குட்டி ஈன்றுச்சுன்னு கொம்பு வச்சு அது பாட்டுக்கு லைட்டாக தள்ளி விட்டுச்சுன்னா போச்சு, அவ்வளோதான். நமக்கு ஆடு உஷாராகவே பார்த்துக்கிறணுங்க. குட்டி ஆடு ஈன்றாலும் சரி ஈனலாட்டியும் சரி சேஃபாக வச்சுக்கிறணும். அது மாடு அங்கிட்டு தான் இருக்குது. அந்த மாடு நம்மளவே ஏன்னா கண்டுக்குட்டி போட்டிருக்கோம், அதனால் முட்டை வருது, நம்ம இங்கிட்டு போயிடுவோம். பாரு நம்ம வரி குதிரை அவனை ஓட வைக்கிறான். ஓட முடியாது, நீங்கள் ஓடினா தான் அவன் நிற்பான். ஏன் ஒரு சில நேரத்தில் ஏன் கெடா மெலியுதுன்னா இந்த இப்படி மேயாமல் ஓடிக்கிட்டே இருக்கா, ஓட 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 அவள் கெடா ரொம்ப மெலிய ஆரம்பிக்கும். இதனால் நைட்டு நிறையா பேர் கெடாக்கு மட்டும் தீவனம் வைப்பாங்க. ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு தீவனம் வைப்பாங்க. நம்ம ஏரியாவில் என்னை பொறுத்தளவுக்கு நான் கொஞ்சம் மக்காச்சோளம் பருத்தி விதை எல்லாத்தையும் தனித்தனியாக தான் கலந்து வைக்கிறேன். பருத்தி விதையை தனியாக மொதல் வச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் சும்மா ஒரு 100 கிராம் 100 கிராம் அளவு மக்காச்சோளம் கொஞ்சம் தனியாக வைக்கிறேன். பாரு பருத்திக்கிட்டே போயிட்டாங்க. அது போக அரிசி கொஞ்சம் தான் தருங்க. இது அரிசியும் பருத்தி ஒன்றா கலந்து கொடுத்தா இது அரிசியாக மூடி தின்று பருத்தி விதை ஒதுக்கி தெரியும். அங்கே ஒரு போயிட்டாம்பரு, அங்கே போயிட்டாம்பரு. அதனால தான் பருத்தி விதை, அதுக்கப்புறம் கொஞ்சம் அரிசி, அதுக்கப்புறம் கொஞ்சம் மக்காச்சோளம் அப்படியே மாற்றி மாற்றி கொஞ்சம் அந்த நைட்டு தீவனம் மட்டும் வைக்கிறேன். ஏன்னா கெடா ரொம்ப மெலியுதா, மெலியாமல் இருக்கணும்னு பார்க்குறேன். இவருக்கு தொடர்ந்து ஆடு பட்டிக்கிட்டே இருக்குது. அப்போ மேயாமல் இருக்குது. சாயந்தரம் கரெக்டாக 5 6 அந்த 2 மணி நேரத்தில் விடாமல் மேய்வேன். ஏதோ ஒரு 3/4 மணி நேரம் மேய்ஞ்சிருவான். சில நேரத்தில் 4 மணிலேருந்து மேய ஆரம்பிச்சிட்டான். அது வரைக்கும் மேய மாட்டாங்க. அந்த 3 நாள் சரியாக மேயலைங்க. வரும் வரும் அங்கே போயிட்டான். இன்றைக்கி வரைக்கும் மேய விட மாட்டேன், இவனும் மேய மாட்டேன். மூலியை பாரு, நானும் ஆம்பளை தான்டா. அவன் அங்கே வரட்டேன், அவன் இன்னும் வேட்டிக்கிட்டே இருக்கியா. ஏய் மூளை விட்றா பாம்படா, நான் குருவச்சி மக. அவள் இன்னும் சின்ன, எனக்கு தெரிஞ்சு அவளும் ஒரு கரெக்டாக ஒரு 5 மாதம் 5.5 மாதம் கிட்ட தான் வருவா. இன்னும் கொஞ்சம் ஒரு மாதம் மேலே கடந்தால் குட்டி நல்லா பெரிய ஆளாயிருவா. உங்களுக்கு யூடியூப்பில் வருமானம் வருதா இல்லையா, அட்லீஸ்ட் ஒரு 5000 மாதம் வருதான்னு ஒரு நண்பர் கேட்டிருந்தார் கமெண்ட்டில். உண்மையை சொல்ல போனால் இப்போ நீங்கள் வீடியோ பார்க்குற எல்லாத்துக்கும் அட்வர்டைஸ்மெண்ட் வராது.
ஆடு இல்லாமல் வீடியோ ஓடிக்கிட்டே இருக்கும். இதுக்கு முன்னாடி கொஞ்சம் அட்வர்டைஸ்மெண்ட் வந்துச்சு. அப்போ ஒரு $30 $27 எவ்வளோ வந்துச்சு நல்லா. அதுக்கப்புறம் பேன் கார்டு நான் சப்மிட் பண்ணல, அதுலேருந்து அப்படியே ஸ்டாப் ஆயிடுச்சு. நான் சப்மிட் பண்ணால் தான் அப்படியே அட்வர்டைஸ்மெண்ட் நம்மளுக்கு கொடுப்பாங்க. அப்புறம் பேங்க் எல்லாத்தையும் அந்த இதோட எல்லாமே சப்மிட் பண்ணிட்டா டோட்டலாக நம்மளுக்கு ஆடு வழக்கம் போல் ஓடும். இப்போதைக்கு நான் எதுவும் சப்மிட் பண்ணல. பண்ணியிருந்தால் இந்நேரம் $100 கிட்ட எடுத்திருப்பேன் கண்டிப்பாக நண்பா. வந்திருந்தால் $100 இப்போதைக்கு நம்ம இந்தியன் டாலரை பொறுத்தவரைக்கும் 8000 ரூபா வரும் குறைஞ்சபட்சம். நமக்கு 5000 ரூபா வராது. $100க்கு மேலே தான் எடுக்க முடியும். குறைஞ்சபட்சம் 8000 ரூபாய்க்கு மேலே நம்ம அதிகமாக எடுத்துக்கிட்டே இருக்கலாம். 5000 ரூபா அவ்வளோ எடுக்க முடியாதுங்க, கூடவே நம்ம எடுக்கலாம். ஆனால் நம்ம எல்லா டீட்டெயில்ஸ் கொடுக்கணும். நான் கொடுக்கல, பேன் கார்டே நான் அப்ளை பண்ணியிருக்கேங்க. இன்றைக்கி வரும் நாளைக்கு வரும்னு சொல்லிட்டு தான் இருக்காங்க, வந்துக்கிட்டே இருக்குது. எனக்கு தெரிஞ்சு நம்ம சின்ன வளர்ச்சி சென்னையாக இருக்கும்போது அப்ளை பண்ணிட்டேன். இப்போ அவள் குட்டி போட்டு அவள் 3 மாதம் அப்புறம் அவள் இன்னைக்கு பருவம் வந்துட்டான். அந்த பிறந்த குட்டி வீட்டில் கிடக்க அன்றைக்கி இன்னும் எப்படி சொல்ல, அங்கிட்டு ஒரு 5 இங்கிட்டு ஒரு 3 8 மாதம் ஆச்சுங்க. இன்னும் பேன் கார்டு இன்னும் இது வரல. வரும்னு நினைக்கிறேன். நம்பிக்கிட்டே இருக்கு, நம்பிக்கிட்டா வாழ்க்கை. ஏ மைக்கேல் மண்டே, அதுக்குள்ளே தண்ணி குடிச்சாடா? எப்படா வந்தியா? குடு குடுன்னு என்ன விட்டு குடிச்சிட்டு ஓடியாட்டாங்களா? நீங்களாம் எப்போ வந்தாங்க நான் தெரியல. இன்னும் பாதி பேர் இப்போ தான் வந்துக்கிட்டு இருக்காங்க. எல்லாடும் மட்டும் அப்படியே கால் நனையாமல் அப்படியே அழுக்கப்படாமல் தண்ணி குடிப்பாங்க. பட்டா போச்சு, தண்ணி மட்டும் பட்டா போச்சு. செகுதி இது ஒட்டக்கூடாது, ஒட்டினாலே அழுக்கு ஒட்டாலே குடிக்க மாட்டாங்க. வா குடியா, வா வா. தண்ணியை குறைச்ச குடிக்க வேண்டியதானே, தண்ணி ஓடியா போகுது. ஏன் இப்படி அதிகமாக குடிச்சிட்டு அப்புறம் நடக்க மாட்டாப்லே இருக்க? ஓடி ஓடி ஆத்தா தண்ணி போகுது, சீக்கிரம் போய் குடி, எல்லாம் குடிக்க போகிறேன் ஓடு. நம்ம கச்சா மக இவ்வளோ கால் மாட்டிக்கிச்சு. அத்தே அதை எடுத்துட்டியா எடுத்துட்டியா நம்ம கச்சா மக. ஆனால் அவங்க கூசாமல் இருக்காங்க. எதுலேயும் நல்லா முள் கல் முள் எதுவும் பார்க்க மாட்டேன். இளங்கன்று பயமறியாது அது மாதிரி இருக்கேன் நம்ம பயம் இல்லை. சட்டு புட்டு போ போ. கொடி வேணும்னா கொடி, கோரப்புல்னா கோரப்புல் எல்லாம் போயிட்டாங்க. ஒரு டைனோசர் போயிட்டா ஒரு அந்த இறங்கிச்சு. அடுத்து அடுத்து என்ன கருச்சி மாலை என்ன நெத்து வேணுமா? அதெல்லாம் இல்லை, ஓடிப்போ. ஏயிட்டாங்க இவர் நம்ம மைக்கிள் நம்ம கபாலி எல்லாம் ஏயிட்டாங்க. நான் அப்படியே நேராக அது வரைக்கும் முட்டணுங்க, அந்த சுடுகாடு வரைக்கும் முட்டணும். அந்த சுடுகாடு எங்கிட்ட இருக்குன்னா அந்த கரைக்கு ஆப்போசிட்டில் இருக்குது. நீங்கள் ஏற்கனவே சொன்னேன்னா உங்களுக்கு தெரியல, சொல்லலைன்னு நினைக்கிறேன். ஆனால் இப்போதைக்கு காட்ட முடியாது, பார்க்குறேன், கிட்ட போனால் காட்டுறேன். பாரு, இதை திங்கமா அதை திங்கமான்னு ஓடுறாங்க, பேடுறாங்க, தின்றாங்க, திருப்பி கோரப்புழுக்கு வராங்க. 5 மணிக்கு மேலே திண்டா நல்லா இருக்குங்க. ஏன்னா இன்னும் கொஞ்சம் வெயில் அடிக்குதா, நிற்க மாட்டாங்க. அந்த செடியில் அந்த பிசு பிசு நம்ம கொடியில் இருக்கும், லைட்டாக கடிப்பாங்க. அது ஒரு 5 மணிக்கு மேலே நல்லா குளுக்குளுன்னு இருக்கும். நல்லா மேயிருக்கு ஏற்ற நேரம் அது. பழனி பாத யாத்திரை மாதிரி நடந்துக்கிட்டே போகிறாங்க. பச்சையை பார்த்துட்டாங்க, அப்படியே சந்தோஷம் பொக்குது. அப்படியே ஆஹா பச்சை வந்துச்சு. கருவச்சை நீ தான் கடைசியா? இன்னும் எல்லோரும் வந்துட்டா எல்லாம் இன்னும் பாதி பேர் குறையிற மாதிரி இருக்கு. இந்த இருக்குல்ல இந்த கரைக்கு அப்படியே அந்த பக்கத்து சைடில் அந்த கரை சாயுதுல, அதில் தாங்க அந்த பக்கத்து ஊருக்காரங்க அந்த ஈச்சங்காடு சொல்லி அந்த இடத்துல வந்து புதைப்பாங்க. அவங்களுக்கு சுடுகாடு இங்கே கிடையாது, இந்த கரையில் தான் புதைப்பாங்க. கம்மாக்குள்ளே வந்து புதைக்க முடியாது, ஏன்னா கம்மா பிரிச்சுன்னா உள்ளே கொண்டு வர முடியாது. கரையிலே அந்த சைடில் புதைப்பாங்க. அது ஒரு சின்ன சுடுகாடு அந்த பக்கம் இருக்குது. அது நான் உங்களுக்கு காட்டலன்னு நினைக்கிறேன், என்னைக்காவது போனால் காட்டுறேன். நேராக அப்படியே வந்தவங்க இது வரைக்கும் போனாங்க. அங்கிட்டிருந்து ஒரு 70 ஆடுக்கிட்ட 3 பேர் சேர்ந்து பொம்பளை எல்லாம் ஆம்பளை எல்லாம் ஒன்றா சேர்ந்து அவங்க எப்பயுமே அந்த கரையிலே மேய்ப்பாங்க. அதிகமாக காட்டு மேய்ச்சல் போவாங்க, கம்மா மேய்ச்சல் வரமாட்டாங்க, அந்த ஓடையிலே மேய்ப்பாங்க. அங்கிருந்து வந்தோடனே போய் இவங்க எப்படியே இங்கிட்டு இங்கிட்டு திரும்பிட்டாங்க. சரி போயிட்டு திரும்பி முட்டிட்டு வரட்டும். எனக்கு கேட்டால் அது வரைக்கும் போயிருந்தால் கொஞ்சம் நல்லா இது வரைக்கும் முட்டிருக்கலாம். பசங்க என்ன பார்த்தேன்னு தெரியல. ஆஹா, வேறு ஆடு கூட சேரக்கூடாது, திரும்பிக்கிட்டே ஓட்டாங்க இது. ஆனால் ஸ்கை பாலு தெனா விட்டு அப்படி தான்ப்பா, யார் கூடயும் வந்துச்சுன்னா ஒதுங்கிடுவாங்க. நம்ம பிள்ளை பேரை பற்றி நம்ம கிட்ட கூட்டு விட்டுறா மொழியே. அவன் கடா பையன், அவன் பிஸியாக மேய்ச்சிக்கிருக்கான், பார்க்கல பைபிள். அந்த கேப்பில் இவர் விரட்டுறாரா, ஆடு விரட்டுறாரா, நானும் அவன் போல தாண்டான்ட்டு இந்த பார்க்க போறியான். அவன் நல்லா மேய்ச்சிக்கிருக்கியா, இப்போ வர போறியான். நீ ஓட்டத்தை மட்டும் பாரு. இந்த வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டாங்க வந்துட்டேன் பார்த்துட்டான், இவன் ஒதுக்கிடுவான். எல்லாம் தேவையாடா டேய், வர போறியான், வர திருப்பி வர. இவ்வளோ மூலி நானும் பெரிய ஆம்பளை தான்டா. உன கொஞ்சம் வளர்ந்துட்டாங்க, மைக்கில் விட கொஞ்சம் நல்லா வளர்ந்துட்டான், பரவாயில்ல. கொஞ்சம் கொஞ்சமாக தெரியும், லேட்டாக பிக்கப் ஆகுது இந்த வகை. ஆனால் நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக செட் ஆகிட்டான். நான் வீட்டுக்கு வர போகிறீங்களா இல்லை அப்படியே போக போகிறீங்களா? பாரு என்ன அங்கிட்டு தான் போகிறாங்க. சரி போயிட்டு பார்த்தோம், சரி பார்த்து போயிட்டு வாங்க, நான் கிளம்புறேன். சரியா மேய்ச்சிட்டு வாங்க, நான் போகிறேன். இன்னும் அவங்கள கொடியை வீட்டுக்கு வர மனசு இல்லை. மணி 6 மணிக்கு மேலே ஆகுது, இன்னும் வர மனசில். பொழுதுனே பொழுது பாய்ஸ் வரையா, பொழுது ஒருத்தி தான் வரேன்றான். இந்த வர அவர் பொழுது சொன்ன பேச்சு கேட்பாங்க. வீட்டாரு கச்சா குடியா வா போவோம். சரி நண்பா, இந்த வீடியோ இதோட நான் படிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, பிடிக்காதவங்க எப்பயும் போல் லைக்காக போட்டு விட்ருங்க. இதே மாதிரி புது விலை பெரிய விலை சந்திப்போமா? நம்மளும் கிளம்புவோம். அவங்க வரேன் இல்லைன்னு தெரில, அவங்க வர மாதிரி தெரிலங்க, அவங்க போய்கிட்டு தான் இருக்காங்க. சரி வாங்க, சரி பார்ப்போம். சரி ஓடியா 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 பார்ப்போம். நான் மாட்டிக்கிட்டாடா உன் மக சின்னவ கூப்பிட்றா அங்கிருந்து. அது இது பரவாயில்ல, பாசமாக கூப்பிட்றா. அவ்வளோ பாசம் வச்சிருக்காடி. மாட்டிக்கிட்டா கொடி நல்லா மாட்டிக்கிச்சு. இந்தா எடுக்க முடியல பைபிள் இல்லை, கழுத்து மாட்டிக்கிச்சு. போறா போறா போறா. பாசத்தை பார்த்தியா? பாசம் பொங்கு. இப்படி தான் வெள்ளாடுக்கு இருக்க பாசம், நமக்கு இல்லையா அவன் பாசம். போறா அவர் கத்திக்கிட்டே போறா அவர். போ ஏம்மா மாட்டிக்கிச்சுமா, வந்து காப்பாத்துமா, இல்லை விட்டுட்டு போறாங்கம்மா. ஒரு போறா அவர் பாசத்தை போரு. அத்தே என் புள்ள மாட்டிக்கிட்டியா, யாராவது வந்து காப்பாத்துக்க. நண்டே இல்லை மாட்டிக்கிச்சா, காப்பாத்துரி, போய் ஹெல்ப் பண்ணு. ஒடியா போவா, ஒடியா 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 கூப்பிடு. வாடி போக முடியுன்ட்டு கழுத்து மாட்டிக்கிச்சு. தான் நல்லா அந்த கழுத்து நல்லா மாட்டிக்கிச்சு. என்னதான் செய்வேன் நானும் பார்ப்போம். அவர் கத்துறா அவர். நான் போகிறேன் நண்டே, இந்தா நான் போகிறேன். ஒடியா ஒடியா வா, நான் போகிறேன் நான் போகிறேன். நீங்கள் உரிமையாக இருந்துட்டு வாங்க, நான் விட்டுட்டு போவோம். என்ன பண்ணுறான்னு பார்ப்போம். இல்லை எப்படி கூப்பிட்றான்னு பார்ப்போம். அவங்களுக்கு நீ நண்டே வா போ, ஓடியா இந்தா இந்தா நான் விட்டு போகிறேன். ஓடியா வந்துட்டு வா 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 வா. வர வர பார்க்குறா பார்க்குறா பாயல. வந்துட்டா வந்துட்டா வந்துட்டா. என்னன்னு தெரில, பிள்ளைய விட்டுட்டு வந்துட்டா. பிள்ளை வெளியே எரிச்சு நிற்கிறேன். இப்போ கத்துவா வரு அவ அங்கிட்டு கத்த போகிறப்ப. ஓடியா இந்தா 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 ஓடியா வரலையா? அவன் இந்த பார்க்கல நல்லா மேகையில் ஆர்வத்தில் இருக்கா. நண்டு ரெண்டு திருப்பி போகிறா கூப்பிட்றா. யாத்தே எம்மா வர திருப்பி போகிறா அவரு. எம்மா மாட்டிக்கிச்சுமா, என் பிள்ளை மாட்டிக்கிட்டா. பாசத்தை போரு அம்பு பரவாயில்லையா பாசம். சரி கூப்பிட்றா அவர் என்ன கூப்பிட்றா. ஏ வந்து எடுத்து விட்றா முள்ளைய கத்த விடாரான்றா. எடுத்துருச்சுங்க, எப்படி எடுத்துருச்சு. அட்டி அட்டி சந்தோஷம் பாரு. ஒரு முட்டு முட்டுறா, வாடி வாடி எல்லாம் தேவையாடின்றா. எல்லாம் ஏஸ்க சின்னவளை சின்னவன் நீ சேட்டா உன் மேலே பாசம் வச்சிருக்கா, அக்கா மேலே பாசம் இல்லைண்டே. ஹா ஹா ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, ஓடு ஓடு.